Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பண்ருட்டி புதுடெல்லி வழக்கறிஞர் சீனிவாசன் சார்பாக கருப்பர் துணையோடு உருவாட்டி நாடு சஞ்சய் பிரதர்ஸ் ரிஷி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு சார்பாகவும் மாவீரன் மலர்மேடு சங்கர் நினைவாக மோனிஸ் பரேனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் PR Suresh அண்ணன் அன்பு தம்பியான சிவகங்கை மாவட்டம் ஐயம்பட்டி பிரசாந்த் அண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல விழா கமிட்டிக்கு 5001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லவ் பேர்ட்ஸ் தெற்கு தெரு மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக மோனிஸ் வரையனார் சார்பாக மேலும் 100 பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்குகின்ற பரிசு தொகை எட்டி பறித்திர காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் வக்கீல் உதயநிதி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை நரசிங்கம்பட்டி விக்கி சார்பாகவும் காளியம்மன் துணையோடு கள்ளம்பட்டி நரசிங்கம்பட்டி மற்றும் கௌதம் சார்பாக மணிவண்ணன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசீர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் நாவிரிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் வேட்டி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
வடமாடு புகழ் தினேஷ் மற்றும் காட்ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் தினேஷ் சார்பாகவும் மற்றும் தொழிலதிபர் காட்ராசா சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுல எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குமிந்த உன்னது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி உரிமையாளர் சார்பாக மாரிமுத்து சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் PR Suresh அண்ணன் அன்பு தம்பிகள், சிவகங்கை மாவட்டம் ஐயம்பட்டி பிரசாந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5000 ஒரு ஆள் 5001 சிறப்பு பரிசு. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி சேஃப்டியா சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க, சேஃப்டி இறங்க. மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மீசை பாண்டி முருகன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு வீரர்கள் விரைந்து வாங்க.